ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் பேச போகிறதுன்றது பொறாமையின் அடிப்படையிலோ, வயிற்றுச்சின் அடிப்படையிலோ, காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையிலோ இல்லை அப்படின்றது முதல்ல தெளிவாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் பல கோமாளிகள் நெகட்டிவாவது தங்களை வந்து முன்னிறுத்தி பேரும் புகழும் பெறணும் அப்படிங்கிற முயற்சியில பல கோமாளிகள் உருவாகி அவர்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல்ஸு, அப்புறம் இந்த விஜய் டிவி, ஜி டிவின்ற மாதிரியான தொலைக்காட்சியில் நடக்கக்கூடிய ஷோஸு, அப்புறம் திரைப்படங்களே சில இயக்குநர்கள் அவர்களே வைத்து திரைப்படங்களை வந்து நடிக்க வைக்கிறதுன்ற மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இந்த ஃபார்முலாவை கையில் எடுத்துட்டு நிறைய கோமாளிகள் அருவருக்கத்தக்க ஆபாசமான முறையில் கேனத்தனமான கேவலத்தனமான ஒரு பொது அறிவே இல்லாத, நடிப்புனா என்னன்னு தெரியாத, நடனம்னா என்னன்னு தெரியாத, எதுவுமே தெரியாத, மொத்தமா எதுவுமே தெரியாத, திறமையே ஒட்டுமொத்தமாக திறமையே இல்லாத, ஒட்டுமொத்தமா வீடியோ அவங்க போட்டாங்கன்னா அந்த வீடியோ கீழே போனீங்கன்னா கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்திருப்பாங்க. அவனுங்களை மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தையே வலிச்சு நார் அடிச்சிருப்பானுங்க. அதை பத்திலாம் கவலைப்படாத நிறைய தற்கொலைகள் உருவாயிடுச்சு. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவனுங்க அந்த அந்த ஒரு டெக்னிக்கை வந்து கண்டுபிடிச்சானுங்க. உதாரணத்துக்கு சொல்றது, டிக்டாக் சமயங்கள்ல ஆபாசமா தங்களை வந்து வெளிப்படுத்தி காட்டிக்கொண்ட பல பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. கேவலமா வந்து ஒரு பாட்டு பாடி இல்லை நடனம் ஆடி பண்ணி நிறைய பேர் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சாங்க. நெகட்டிவா தான் தெரிய ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் தெரியறாங்கல்ல. இப்ப நிறைய திறமையாளர்கள் வந்து வெளியில தெரியாம இருக்காங்க. இவங்க திறமையாளர்கள் இல்லைனாலும் தங்களை நெகட்டிவாவது காட்டி வெளியில தெரியுறாங்க, அது போதும். அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களா இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்கள வச்சு யூடியூப் சேனல்ல வந்து பேட்டி எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இயக்குநர்கள்லாம் அவங்களுக்கு வந்து திரைப்பட வாய்ப்பை கொடுக்கறது, அவங்கள பெரிய ஆளாக்கி விட்டுறது, அப்புறம் பிக் பாஸ் கூட்டு போறது, அப்புறம் விஜய் டிவியில் நடக்கிற குக்கு வித் கோமாளிகளுக்கு கூட்டின்னு போறது, இந்த மாதிரி ஷோக்களுக்கெல்லாம் கூட்டின்னு போறது, அவங்கள வந்து கடை திறப்பு விழாலேருந்து சின்ன சின்ன விழாக்கள் நடத்துகிற இடத்துல வந்து அவங்கள செலிபிரிட்டியாக கூப்பிடுறது, எவெல்லாம் அவங்கள வந்து கமெண்ட்ல கழுவி ஊத்துனாங்களோ அவனுங்களே வந்து அவனுங்க கூட செல்ஃபி எடுத்துக்கிறது, ஆட்டோகிராஃப் வாங்குறது, இப்படிலாம் வளர்த்து விட்டதனுடைய விளைவு இன்னைக்கு கடைசி கடைசியாக ஒரு தற்குறி, அந்த திவாகரன் அப்படின்னு ஒரு தம்பி, அவன் என்னுடைய சின்ன பையனா தான் இருப்பான். அந்த பையன் வந்து பண்ற அட்டூழியம் அநியாயம் தாங்க முடியல. அவன் வந்து தெரிஞ்சுதான் செய்யறானா? கண்டிப்பா தெரிஞ்சுதான் செய்யறான். அவர் வந்து ஒரு டாக்டரா இருக்காரு. கண்டிப்பா வந்து ஓரளவு வந்து படிப்பறிவு இருக்கு. அந்த படிப்பறிவு மட்டும் போதாது, பட்டறிவும் இருக்கணும். கண்டிப்பா அது வந்து பொது அறிவு இருக்கணும், பகுத்தறிவு இருக்கணும். இதெல்லாம் வந்து இருக்குதா அப்படின்னு தெரியல. ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது, நாம பண்ற கோமாளித்தனத்தால நாம மேல வரோம். அதே நம்ம புடிச்சிட்டு மேல போயிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா நாம எப்படி முன்னேறணும் அப்படின்றத இந்த மக்கள் மறந்துடுவாங்க. நாம இப்ப இருக்கிற பொசிஷன் மட்டும் தான் பார்ப்பாங்க, நம்மள செலிபிரிட்டியா மட்டும் தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாகவே தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க தம்பி. போற இடத்துலலாம் அவனை வந்து நிறைய யூடியூப் சேனல்ல வந்து இன்டர்வியூ எடுக்கிறது. அவன் பார்த்தீங்கன்னா எனக்கு அட்லி தெரியாதுன்றான், இயக்குனர் அட்லியை தெரியாதுன்றான். அவன் சினிமாவில் வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு நான் ஒரு நடிப்பாருங்க அப்படி இப்படின்னு ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கான். இருந்தாலும் அட்லி தெரியாதுன்றான். சூரிய வந்து கேவலப்படுத்தி பேசுறான். என்னை விட அவன்லாம் ஒரு பெரிய ஆள் இல்லைன்ற மாதிரி பேசுறான். அவனையும் வந்து பேட்டி எடுத்து அவனை வந்து புகழ்ந்து பேசுறதா பேசி அவனை நீங்க இந்த நடிகர் நடிப்பு நடிங்க, சிவாஜி மாதிரி நடிங்க, எம்ஜிஆர் மாதிரி நடிங்க, எம்ஜிஆர் மாதிரி பாட்டு பாடுங்க, விஜய் மாதிரி பண்ணுங்க, அன்னியன்ல வர விக்ரம் மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் அவர் வேற, இதெல்லாம் எங்க இருந்து போய் அச்சுதுன்னு தெரியல. அதனால தான் முன்னாடியே சொன்னேன், எந்த விதமான பொறாமையோ பொச்சரிப்போ வயித்தெரிச்சலோ காழ்ப்புணர்ச்சியோ இல்லை, ஆதங்கம். இவனுங்களெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆளாக்கி விட்டு இங்க இருக்கக்கூடிய இயக்குநர்கள் அவனுக்கு ஒரு 4-5 படம் வேற கொடுத்துருக்காங்க. இது எதை காட்டுது? உண்மையான திறமையாளர்கள் இந்த சோசியல் மீடியா மூலமா தங்களது திறமைகளை வெளிப்படுத்திட்டு வராங்க. அவங்களுக்கும் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆனா பெரிய அளவு அவங்க வந்து வெளிச்சத்துக்கு வரல. பல பேர் உதாரணம் சொல்லலாம். ஒரு ரெண்டு ரெண்டு பேரா நண்பர்களா சேர்ந்து ஒரு நகைச்சுவையா சரி, நடனமாடியும் சரி, நடிப்பு திறனை வெளிப்படுத்தியும் சரி காட்டிட்டு இருக்காங்க. இந்த மல்லேஷ் பாலா அப்படின்னு, அப்புறம் இந்த சப்பானி பாய்சன் அப்படின்னு, அப்புறம் இந்த ஆட்டோக்காரன் அப்படின்னு நிறைய பேர். நான் லிஸ்ட்ல தவற விட்டுட்டேன் அப்படின்றதுக்காக இவ்வளோ பேர் தான் இருக்காங்களா? இல்லை, நிறைய பேர் வந்து தங்களுடைய திறமைகளை ரொம்ப ரொம்ப அருமையாக காட்டிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்காங்க. ரொம்ப ஊடுருவி பார்க்கக்கூடிய சோசியல் மீடியால இந்த திறமைகளை தேடி தேடி கண்டுபிடிக்கக்கூடியவர்களுடைய கண்ணில் கண்டிப்பாக அவங்க படுறாங்க, அவங்கள ஃபாலோ பண்றாங்க. பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்த மாதிரியான ஒரு வெளிச்சத்திற்கு அவர்கள் வரவில்லை. அவர்களெல்லாம் வந்து இந்த தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் கண்ணில் படவில்லை. பட்டாலுமே இருக்கட்டாங்க, இந்த ஜோக்கர் மாதிரி சுத்தி இருக்கிறான் அந்த திவாகர், அவனை கூப்பிட்டு நம்ம ஸ்டேஜில் ஏற்றினா, ஆடியோ லான்ச்சில் ஏற்றினா அவன் ஏன்னா பைத்தியக்காரத்தனமா என்ன பேசுவான், அதன் மூலமா ஏதாவது நமக்கு வந்து ஒரு விளம்பரம் கிடைக்கும். அப்புறம் அவனை சினிமாவில் ஏதாவது ஒரு 2-3 காட்சி நடிக்க வச்சா அதன் மூலமா நமக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும்ன்ற மாதிரியான ஒரு கேவலமான சிந்தனைகள்ல இந்த தமிழ் திரையுலகத்தில் இருக்கக்கூடிய இயக்குநர்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்களும் இருக்காங்களா? இது எந்த அளவு வந்து ஒரு தவறான உதாரணத்தை காட்டிடும். ஓ, நம்ம திறமையை வெளிப்படுத்தினா நம்ம வெளியே வர முடியாது, நாம இந்த மாதிரி கேனத்தனமா கோமாளித்தனமா ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில ஒரு வீடியோ போட்டோம்னா அதன் மூலமா நம்ம மேல வந்துடலாம் அப்படின்னு ஒரு தவறான உதாரணத்தை இதை எடுத்து காட்டிடாதா? திறமையாளர்கள் எப்படி வெளியே வருவானுங்க? இதுதான் வந்து நமக்கு ரொம்ப ஆதங்கமா இருக்கு. சமீபத்தில் கலாட்டா சேனல்ல அந்த திவாகர் வந்து பேட்டி எடுக்கிறவர் செருப்பை கழட்டி அடிச்சிருக்காரு.
கருப்பு பட டீசர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல வந்து சூர்யா சாரோட அந்த வாட்டர்மெலன் சீனும் பண்ணிருக்காங்க.
ம்.
அதாவது நம்ம வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்னு உருவெடுத்துருக்கோம். இதெல்லாம் மக்கள் செல்வாக்கு, மக்களோட செல்வாக்கு.
ம், ம். நீங்களே அப்படி நினைச்சுக்கிறீங்களா? ஒரு வேளை சொல்லுவாங்க லேண்ட் ஆஃப் உட்டோப்பியான்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, நிஜ வாழ்க்கையில நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் ஒரு கனவு வாழ்க்கையில வாழ்வாங்க. என்னோட இதுல வந்து என்னாச்சு?
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இல்ல, நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல.
அதை வந்து நீங்க ஆரம்பத்திலேயே செய்திருக்கணும். ஒவ்வொரு யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்களும் அந்த திவாகரை உட்கார வச்சு, டேய் நீ வந்து ஏதோ ஒரு கனவு உலகத்துல இருக்கடா, பிரச்சனை இருக்கடா உனக்கு, நீ மனநோயில பாதிக்கப்பட்டிருக்கடா, அப்படி இல்லைனா நீ வந்து மனநோயில பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிற, நீ நல்லா நடிக்கிற, எதுல நடிக்கிற? கோமாளித்தனமா நான் காட்டுறேன் பாருங்க, எனக்கே தெரியாது இது கோமாளித்தனம்ன்ற மாதிரி எங்களெல்லாம் ஏமாத்துறதுக்கு நடிக்கிற. அதனால நீ வந்து இந்த மாதிரி வந்து உன்னை ஒரு புகழினுடைய உச்சி கொண்டு போகணும்னு நினைக்கிறது தவறு. இது வந்து சமுதாயத்தில் திறமையாளர்களுக்கு வந்து ஒரு எதிர் திசை முரண் கருத்தை வந்து உருவாக்கிடும், உன்னெல்லாம் வளரவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிகிற மாதிரி அவனை கலாய்ச்சி விட்டுருக்கணும். இப்போதான் சமீபமாக ஒரு ரிப்போர்ட்டர் அவனை பார்த்து ஒரு கலாய்ச்சாரு, சூரிய பத்தி எப்படி நீ தப்பா பேசலாம், நீ எல்லாம் யாரு, என்ன நீ என்ன எங்க நடிச்சிருக்கிற, என்ன நடிக்கிற, கர்ணன் படத்துல சிவாஜி கணேசன் நடிச்சதை வந்து நடிச்சு காட்டுறேன்னு அதெல்லாம் பார்த்துட்டு அதில் நிறைய கமெண்ட்ல பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக வருது. ஓ, யாருன்னா இவனை வந்து கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுங்க, எப்படின்னா நாங்கள் உங்களை வந்து பெயில் எடுத்துறையான்றாங்க, இல்லைன்னா நானே கூட கொலை பண்ணிடுறேன், என்ன யாருன்னா பெயில் எடுங்கன்றாங்க. அந்த அளவு வந்து கமெண்ட்ல வந்து இவனை கழுவி ஊத்துறாங்க. அதை பற்றிலாம் அவனுக்கு கவலை இல்லை, நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. நாம வந்து கேட்கறது இந்த சமூக அக்கறை உள்ள திறமையாளர்கள் மேல வரணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு உள்ள கலைஞர்களுக்கு, படைப்பாளிகளுக்கு தான் நம்ம வந்து கேள்வி வைக்கிறோம். இந்த மாதிரி தற்கூரிகளை, கோமாளிகளை ஏன்டா என்கரேஜ் பண்றீங்க, உற்சாகப்படுத்துறீங்க, அவனை மேல மேல வந்து கூட்டு வந்து உட்கார வச்சு மக்களுக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்கீங்க? அதை தான் நாம கேட்கிறோம். எவ்வளவு திறமையாளர்கள் இருக்காங்க, கண்டுபிடிங்கடா. இல்லைன்னா அவனுக்கு வந்து வாய்ப்பு கேட்கும் போது கொடுங்கடா. அதை விட்டுட்டு இவனை மாதிரியான ஆட்களை வந்து என்கரேஜ் பண்ணிக்கணும், அவனை வந்து ஒரு விழாக்களில் கூப்பிட்டுக்கிட்டு அவனை நீங்க கிண்டல் பண்றதுக்கு தான் செய்றீங்க பல விஷயம். அதை பத்தி அவனுக்கு கவலை இல்லை, அது தெரிஞ்சாலுமே அது கவலை இல்லை. அவனுக்கு தேவை நான் எல்லாருக்கும் தெரியறேன், அவ்வளவுதான். அதை வச்சு ஒரு கட்டத்தில் சம்பாதிப்பான், நல்லா சம்பாதிப்பான், செட்டில் ஆயிடுவான், பெரிய இடத்துக்கு போய் நின்றுடுவான், எல்லாமே மறைஞ்சிரும். ஆனா அவன் அப்படி மேல போனதற்கான காரணம் என்ன அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, ஓ இதுதான் அந்த காரணம், அந்த காரணத்தை பின்பற்றலாமோ அப்படின்னு நல்ல திறமையாளர்களும் வந்து தவறான ஒரு புரிதலுக்கு ஆளாயிடுவாங்கல்ல, அதைத்தான் நாம வந்து தடுக்கணும்னு சொல்றேன். இந்த மாதிரியான தற்கூரிகளை ஆரம்பத்திலே தட்டி வைங்க. இந்த நீயா நானாலெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பாவம், அவர்களாம் வந்து மனச்சிதைவு, மனநோய். நான் வந்து ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் பிறந்தவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
புரட்சி தலைவி, புரட்சி தலைவிக்கும் புரட்சி தலைவருக்கும் நான் பிறந்தது. அதான் உண்மை. வேணா டிஎன்ஏ செக் பண்ண சொல்லுங்க.
என் பாட்டெல்லாம் திருடிட்டாங்க, நான் கம்மாக்கரையில் போயிட்டு உக்காந்துக்கின்னு கக்கூஸ் போகும்போது யோசிச்ச பாட்டெல்லாம் திரைப்படத்தில் வருது, எப்படி வருதுன்னு தெரியல, சேட்டலைட் வச்சு எடுக்கிறாங்கன்ற மாதிரி பேசினார். அவருக்கு ஒரு நோய், அவர் வந்து அவரும் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கார். அவரையுமே ஆரம்பத்தில் பேட்டிக்கிட்டே எடுத்தாங்க. ஆனால் அவர் வந்து தன்னுடைய அந்த மனச்சிதைவை வந்து உணராம அதை வச்சு மேலே வரணும்னு முயற்சிக்காம இருக்கிறதால அதோட அவர் வந்து யாரும் தொடலை. அவரும் வந்து மேலே வரணும், வேறு வழியாக சூழ்ச்சி செய்து மக்களிடத்துல வந்து நம்ம பெரும் புகழ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் ஈடுபடாமல் அவர் போயிட்டார். உண்மையிலேயே அவருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா இவெல்லாம் பிரச்சனையை வெளியிலேயே காட்டிக்காம நல்ல தெளிவான சிந்தனையில இருக்கிறான். கலாட்டால உட்கார வச்சு நீங்க ஒரு தனி உலகத்துல இருக்கீங்க. அந்த கலாட்டா சேனல்ல வந்து இந்த திவாகர அந்த ஆங்கர் சொல்றாரு, நீங்க தனி உலகத்துல இருக்கீங்க, அது ஒரு நோய்ங்க அப்படின்றாரு. பட்டுன்னு ஏந்துக்கிறான். எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்? அப்ப அவனுக்கு தெரியுது, அவன் தெளிவா இருக்கான். இந்த காத்து கருப்பு கலைன்னு ஒரு தம்பி இருந்தான். உண்மையிலேயே அவன் வந்து ஓரளவு நல்லா பாடுறவன், ஓரளவு நல்லா மிமிக்ரி பண்றவன், வந்து நடக்கக்கூடிய திருவிழாக்கள் எல்லாம் அவன் வந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கான். ஆனா அப்பெல்லாம் அவன் வெளியே வரவே இல்லை, அப்பெல்லாம் வெளியே தெரியவே இல்லை. இப்ப காத்து கருப்பு கலை நான் சொல்ற அளவு வந்து அவன் வெளியில தெரியல. ஆனா அவன் அதுக்கப்புறம் என்ன பண்றான், இந்த சமூகத்துல ஒரு கோமாளித்தனத்தை நம்ம காட்டினா தான், நெகட்டிவா நம்ம வந்து இங்க நம்மளை முன்னிறுத்தினா தான் மேல வர முடியும் போலன்னு ரொம்ப அசிங்கமா பாட்டு பாடுறான், கேவலமா முகத்தை வச்சுக்கிறான். அந்த மாதிரி எல்லாம் செய்து செய்து என்னமோ வந்து ஒரு அப்பாவித்தனமா அறியாமையில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஆபாசமான பல வீடியோக்கெல்லாம் போடுறான். நிறைய பண்ணிட்டு அப்படியே மேலே வந்துடுறான். மேலே வந்துட்டு அவனே வந்து ஓரளவு எல்லாருக்கும் தெரிஞ்சவன்னு சொல்றான், டேய் நான் உண்மையான திறமையெல்லாம் காட்டினேன்டா, ஒழுங்கா பாட்டு பண்ணேன்டா, ஒழுங்கா நடிச்சேன்டா, ஒழுங்கா மிமிக்ரி பண்ணடா, அப்பெல்லாம் எனக்கு அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கே பல பேருக்கு எனக்கு தெரியாதுடா. ஆனா நான் கேவலமா கேனத்தனமா கோமாளித்தனமா பண்ணும் போது எல்லாருக்கும் தெரிய வந்துட்டேன், அதை வச்சு நான் மேல வந்துட்டேன் பாடுறா, உங்களெல்லாம் ஏமாத்திட்டேன்டான்னு சொல்லி இந்த சமூக வலைதளங்களை பார்க்கக்கூடிய மக்களுக்கு செம்மட்டடி கொடுத்துருக்கான்.
எதிர்பார்க்குறாங்கிறத நான் உள்வாங்கிக்கிட்டேன். வந்து பைத்தியம் மாதிரி ஏதாவது வணக்கமுங்கோ அப்படின்னு கத்துனா எல்லாம் லைக் பண்ணுறாங்க. ஆக்சுவலி நல்லாவே பாடுவேன் சார்.
இன்னும் ஏதோ ஒரு யூடியூப் சேனல்ல அவன் ஆங்கரிங் பண்றான். ஸோ இந்த புரிதல் வந்து எல்லாருக்கும் வந்துடும். இந்த வழியை நம்ம பின்பற்றலாம் அப்படின்னு இளைய தலைமுறை திறமையாளர்கள் வந்து முடிவெடுத்துடுவாங்க. அப்படி முடிவெடுக்க மாட்டாங்க. சில பேர் வந்து விரக்தியில் என்ன பண்ணுவாங்க, நல்ல திறமையை காட்டணும், வெளியே வர முடியலடா. இந்த திவாகர் மாதிரியான ஆட்கள் அவன் வந்து நம்ம உருவகேலி பண்ணல, அவனை வந்து எந்த விதமான ஒரு அவனை டிஃபெம் பண்ண நினைக்கல. ஆனா தன்னை வந்து ஒரு பெரிய ஆளா உயர் மனப்பான்மை, நான் வந்து ஒரு பெரிய ஆளு, எவனுமே எனக்கு நிகராக இல்லை, இப்படி தன்னை வந்து ஒரு பெரிய ஆள் மாதிரி நினைச்சுக்கிட்டு மக்கள் முன்னாடியே ஒரு கோமாளித்தனத்தை பண்ணி இந்த அளவு வந்துட்டாங்க. சினிமாவில் ஒரு 5-6 சினிமாவில் நடிக்கிறான், அவனை எல்லாரும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேட்டி எடுக்கிறாங்க. இந்த தவறை நீங்கள் தொடர்ந்து செய்தீர்கள்னா யூடியூப் சேனல்ல இருக்கக்கூடிய சேனல்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லாருமே அண்ட் வந்து திரைப்பட இயக்குநர்கள் எல்லாருமே இதை செய்தீங்கன்னா இது எப்படி ஒரு ஆரோக்கியமான படைப்பாளிகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி தற்கூரிகள்னா வந்து அடுத்த தலைமுறையில் நிறைந்திருக்கும். திறமையாளர்கள்லாம் அந்த அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே தான் வந்து தெரிந்த தெரிந்த ஒரு ஆற்றாளர்களாக இருப்பாங்க. இதை புரிஞ்சுங்க. குறிப்பாக நான் வந்து யூடியூப் சேனல் நடத்தக்கூடியவர்கள், பெரிய அளவுல இருந்து சின்ன அளவுல இருக்கக்கூடியவர்கள், இந்த பேட்டி எடுக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கும் தமிழ் திரைப்படத்தினுடைய இயக்குநர்கள் வாய்ப்பு கொடுக்குற இடத்துல இருக்கக்கூடியவர்கள் தான் சொல்றேன். இந்த மாதிரி இந்த திவாகர் மாதிரியான அதுக்கு முன்னாடி நிறைய தற்கூரிகளை உருவாக்கி விட்டீங்களே, அந்த மாதிரியான தற்கூரிகளை தயவு செய்து ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிங்க. அவங்க பண்ணக்கூடியது ஒரு திறமை கிடையாது, அவங்க பண்ணக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை, கோமாளித்தனம் என்பதை அறிவுறுத்தி சொல்லி அங்கேயே வந்து அவங்கள முடிச்சு விட்டு அனுப்புங்க அப்படின்றது தான் இந்த வீடியோனுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.